ஓம் ஸ்ரீ பைரவ ருத்ராய நமக. ஸ்ரீ மகாபைரவ ருத்ர திருக்கோவில் கதவு இல்லா கருவறையுடன் அமைந்துள்ள அற்புத ஆலயம். பிரமிக்க வைக்கும் விதத்தில் செங்கல்பட்டு அருகே திருவடிசூலத்தில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகாபைரவ ருத்ர ஆலயம். இந்த கோயிலின் சிறப்பம்சம் என்ன என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். செங்கல்பட்டு அருகே திருவடிசூலம் என்ற இடத்தில் பிரமிக்க வைக்கும் விதமாக ஸ்ரீ மகாபைரவ ருத்ர ஆலயம் அமைக்கப்பட்டுள்ளது. திருவடிச்சுரம் என்று அழைக்கப்பட்டு வந்த இடம் மருவி தற்போது திருவடிசூலம் என அழைக்கப்படுகின்றது. ஸ்ரீ மகாபைரவ ருத்ர ஆலயம் வேறு எங்கும் இல்லாத வகையில் புதிய கட்டடக்கலையை நாம் இந்த கோவிலில் பார்க்கலாம். கோபுரம் மேலிருந்து பார்க்க ஸ்ரீ சக்கரம் போல தோற்றமளிக்கின்றது. கோயிலில் ஸ்ரீ மகாபைரவர் மூலவராக அமைந்து உள்ளதோடு ஸ்ரீ கிருஷ்ணர், ஹனுமன், ஹோம மண்டபம், பௌர்ணமி மண்டபம் உள்ளிட்டவை அமைந்துள்ளது. சிவனின் 64 திருமேனிகளில் ஒருவர் தான் பைரவர். பிரம்மாவின் தலைக்கணத்தை போக்க உருவாக்கப்பட்டவர் தான் இந்த பைரவர். பைரவர் காவல் தெய்வமாக பார்க்கப்படுகின்றார். உலகத்தில் உள்ள உயிர் மற்றும் உடைமைகளை காக்கக்கூடியவர். ஸ்ரீ மகாபைரவர் ஆலயம் சிறப்பம்சம் என்னவென்றால், கோயிலின் அனைத்து பகுதியும் மிக துல்லியமான ஆகம விதிப்படி அமைந்து பூமியின் நிலைப்பாட்டை உணர்த்துகின்ற ஆலய கட்டுமான தரிசனத்தை இங்கு பார்க்கலாம். பிறவியின் பாவகர்ம தோஷங்களை நீக்குகிறவர் இந்த பைரவர். வனச்சரக மூலிகை வனம் ஒட்டிய இயற்கையோடு சுவாசம் செய்யும் வகையில் கோயில் அமைந்துள்ளது. சங்கடம் போக்கி சந்தோஷம் தரக்கூடிய தீப ஆராதனை, மனம் குளிரச் செய்யும் உச்சிக்கால அபிஷேகம். இந்த ஆலயத்தில் பாலகன் தோற்றத்தில் சேத்திர பாலக பைரவர் காட்சி தருகின்றார். சமுத்திரம் உள்ளடக்கிய ஆட்சி முறையை உணரும் வகையில் ஆலய பீடம். பிறவியில் அடைந்த ஜனன முறைகளுக்கு விமோசன பலன், அதாவது அரிசி கொண்டு வருதல். மரணம் வாழ்வின் முடிவில்லை என்பதை அறிவுபூர்வமாக உணர்கின்ற பயமில்லா தரிசனம். எங்கும் காணப்படாத சங்கு வடிவ விமானத்துடன் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பஞ்சமுக ஈஸ்வரர் திருமண்டபம். ஸ்ரீ பைரவ சித்தாந்தம் சுவாமிகள். இந்த கோவிலை சென்று வணங்கி வர மேற்சொன்ன அனைத்து அருளையும் அள்ளித் தருவார் ஸ்ரீ சேத்திரபால பைரவர். கோயிலின் முகவரி என்று கேட்டால் ஸ்ரீ பைரவர் ருத்ர ஆலயம், ஸ்ரீ பைரவ நகர், ஈச்சங்கரணை, பட்டரவாக்கம், திருவடிசூலம் ரோடு, மகேந்திர வேல்டு சிட்டி, செங்கல்பட்டில் அமைந்துள்ளது. நன்றி.